Hi and welcome to Naatu Samayal. இன்றைக்கி வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரெண்டு ரெசிபி வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஆக்சுவலாக வந்து நம்ம ராஜ்மா வந்து பொதுவாக பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. பொதுவாக என் பிள்ளைங்க வந்து எந்த ஃபார்மில் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, ஒரு கட்லெட் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் வந்து போட்டு பொடி பண்ணியாச்சு. அதில் வந்து கொஞ்சம் காரப்பொடி எல்லாம் போட்டு பொடி பண்ணிவிட்டு அதுக்கு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ரா வெங்காயம் தான். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியான ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணணும். டெய்லியுமே நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஹெல்த்தியாக நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பாங்க. கடையில் வாங்கி கொடுக்கணுன்ற அந்த அவசியம் இருக்காது. இப்போ வந்துட்டு நம்ம ரெசிபிக்குள்ளே வந்துடலாம். நான் வந்து பொதுவாக வந்து பிரெட் க்ரம்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் கடலை மாவும் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணல, டவாவில் போட்டு எடுத்துட்ருக்கேன். இப்படி பண்ணிங்கன்னா வந்து ஆயில் வந்து நம்ம நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம்? இது வந்து ஒரு ஹேபிட்டாக நம்ம வச்சுக்கிட்டால் நிறையா ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் நிறையா இருக்குது, நம்ம நிறையா செஞ்சு கொடுக்கலாம். எதையுமே வந்து ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். ஆரம்பிச்சிட்டா நம்மளுக்கு வந்து அது ரெகுலராக ஆகிடும். நான் பொதுவாகவே வந்து வீட்டில் தான் வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் செஞ்சு கொடுப்பேன். எப்பயாவது தான் வந்து கடையில் வந்து வாங்கி கொடுப்போம். ஏன்னா நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்துட்டே இருந்தால் அவங்களுக்குமே போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால் கடையிலுமே வந்து ஒன்ஸ் இன் அ வைல் அந்த ப்ரெட்டோ இல்லை ஒரு சம்சா அந்த மாதிரி தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஒரு பழக்கம் வந்து எப்படி உருவாகுது? ஒரு நாளைக்கு வந்து இந்த பழக்கம் நீ வந்து டெய்லிக்கு இந்த பெட்டை மடிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது டெய்லி அவங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி தான் அது உருவாகுது. எதுவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து கஷ்டமாக இருக்கும். பழகிட்டின்னா அது வந்து ஈஸியாகிடும் இல்லைங்களா? அடுத்த ரெசிபி வந்து கம்பு வச்சு ஒரு கொழுக்கட்டை ஒன்று ரெடி பண்ணேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. என்ன சொல்கிறது, இதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். கேழ்வரகோடு எனக்கு கம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஜஸ்ட்டு நம்ம கம்பை வந்து வெறும் வாணலில் ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்துக்கணும். இதுதான் இந்த கப்பில் தான் நான் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக குமிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டேன். தண்ணி வந்து அரை கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து வெல்லம் வந்து தண்ணியாக ஆட் பண்ணல, அப்படியே வெல்லத்தை வந்து அது தண்ணியில் அப்படியே போட்டு அது கொதிக்குது. ஏன்னா நான் வந்து பாகு எடுத்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. டேரெக்டாக வந்து சுடு தண்ணியில் வந்து ஆட் பண்ணி கொதித்து அது வந்து கரைஞ்சதுக்கப்புறம் மாவை ஆட் பண்ணிட்டேன். இதுதான் பதம். அதாவது ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வாளி வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், ஹோம்மேட் கீன்னு. அது காலியான அந்த வாளியில் வந்து கொஞ்சம் நெய் ஒட்டிகிட்டு இருந்தது. ஸோ அதில் அந்த மாவை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன், வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி அது மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துடலாம். நம்ம ஒவ்வொரு பழக்கமும் வந்து எப்படி நம்மளுக்கு உருவாகுதுன்னா ஒரு திங்கிங் தான், ஒரு யோசனை தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு புக்கு வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க, உங்களுக்கு பழக்கமே இல்லை, ஆனால் வந்து ஒரு புக்கு எடுத்துட்டிங்கன்னா அந்த புக்கு எப்படி இருக்குது, அந்த புக்கை நீங்கள் படிக்க படிக்க தான் அது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் டெய்லி படிப்பீங்க. அப்படி இல்லைன்னா அதை நீங்கள் பண்ணவே மாட்டீங்க. அதே மாதிரி தான் ஒரு பழக்கம் வந்து இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அந்த பழக்கம் உங்களுக்கு பிடிச்சி போயிருக்கு, மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுனால நம்ம அதை செய்யக்கூடாது. நம்மளுக்கு வந்து அது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி அந்த மாதிரி எந்தெந்த பழக்கம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ அதை வந்து ரெகுலராக பண்ணிக்கோங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பெட்டு மடிக்கிறது, டெய்லி வந்து வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி ஃபில் பண்ணுறது, ஸ்கூலை விட்டு வந்து வந்து லஞ்ச் பாக்ஸை வந்து வாஷ் பேஷனில் போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கம்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு. இது முடிச்சுட்டு இது ஆறுறதுக்குள்ளே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு 2 நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, இஞ்சி, ஏலக்காய், லெமன், இதெல்லாம் வந்து நம்ம கோவிட் டைமில் நம்ம அதை யூஸ் பண்ணது. இப்போ நான் ரெகுலராகவே இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டேஸ்ட்டுக்கு வந்து நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக வந்து நீங்கள் குடிக்கிறது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கும் கொடுங்க. ஏன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன் அது. நான் பொதுவாகவே வந்து மார்னிங்கில் அதை செஞ்சு கொடுக்குறது. நான் இன்றைக்கி பசங்க வீட்டில் இருக்கிறதுனால மார்னிங் நான் கொடுக்கல, ஈவினிங்காக செஞ்சு கொடுத்துடலான்ட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கொழுக்கட்டையும் உருண்டை பிடிச்சாச்சு. அந்த ஒரு கப்பு மாவுக்கு வந்து ஒரு 8 கொழுக்கட்டை கிட்ட வந்தது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி ரெசிபிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ளூட் பண்ணுங்கள். இதில் கொஞ்சம் தேங்காவும் போட்டிருக்கேன். அதாவது அந்த வெள்ளை தண்ணி வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் தேங்காய் போட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு எப்பயும் போடுவேன். பாசிப்பருப்பு போட எனக்கு டைம் இல்லை. ஸோ தேங்காய் மட்டும் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு 6 மினிட்ஸ் வந்து இது வெந்தால் போதும். சாரி, ரெடி ஆகிடும்.
வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது பாத்திரம்லாம் கழுவிட்டுருக்கேன். மேபி அடுத்த வீடியோ வந்து சத்து மாவு பற்றின ஒரு வீடியோ தான் வரும். ரொம்ப நாளாக நானும் வந்து பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் நேற்றுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் இந்த ஐட்டம்ஸ்லாம். இதோட டீட்டெயில்டு வீடியோ வந்து உங்களுக்கு மேபி இன்னும் 2 டேஸில் வரும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் இந்த மாதிரி ஒரு சத்து மாவை அரைச்சி, எனக்கு டைம் கிடைக்கல. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.